சிரிங்கய்யா, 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 சிரிங்கய்யா.
எங்க அப்பா சொல்லுவார், ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு தர்மம் இருக்குடான்னு சொல்லுவார். ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு தர்மம் இருக்கும்பார். என்னப்பா தர்மம்னு சொல்லுவேன். அவர் என்ன செய்வார், காலையில காலையில அஞ்சு மணிக்கு என்னை எழுப்பி விட்டு, ஜவுளி கடை வச்சிருந்தார், துணி கடை நாகூர்ல. போனா கடை திறக்கிறதுக்குன்னு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டு நான் ஆறு மணிக்கெல்லாம் கடைக்கு போய் வச்சிருவார். குளிச்சு கிழிச்சு அதுக்குள்ள தாண்டி கிளம்பிடணும் நம்ம. நான் ஒரு நாள் எனக்கு ரொம்ப தூக்க கலக்கம். நான் அப்பாட்ட கோபமா கேட்டேன், ஏன் கிடந்து உயிரை வாங்குறீங்க? ஆறு மணிக்கெல்லாம் கடத்தல ஜவுளி கடையில கியூலியா நிக்கிறான் வந்து துணிமணி வாங்குறதுக்கு, வியாபாரமா நடக்குது, ஏன் அனாவசியமா என்னை போட்டு தூங்க விடாம இந்த பாடுபடுத்துறீங்க? என் பாயில உட்கார்ந்துட்டாரு. அப்படியே உட்கார்ந்து ஒரு செய்தி சொன்னார், அருமையான செய்தி. டேய், ஆறு மணிக்கெல்லாம் மக்கள் வரிசையா வந்து நின்று துணி வாங்குறதுக்கு வருவாங்கிறதுக்காக உன்னை அனுப்பலடா. நான் தர்காவுக்கு வந்திருப்பான், நாகூர்ல தர்கா, தர்காவுக்கு வந்திருப்பான். காலையில எழுந்திரிச்சு குளிக்க போவான். அப்பதான் பாப்பான் துண்டு இருக்காது. எவனாவது கடை திறந்திருந்தா ஒரு துண்டு வாங்கலாம் அப்படின்ட்டு வருவான். நீ திறந்திருந்தீன்னா ஒரு துண்டு வாங்குவான், உனக்கு ரெண்டு ரூபாய் லாபம், வாங்கினவனுக்கு உதவி. ஒருத்தருக்கு உதவி செஞ்சு ரெண்டு ரூபாய் சம்பாதிச்சிருக்க இல்ல, அதுக்குள்ள வாய்ப்பு ஆறு மணிக்கு கடை திறந்தாதான். நீ பத்து மணிக்கு கடை திறந்தா எல்லாரும் திறந்திருப்பான், அப்ப வெறும் வியாபாரம். இப்ப நீ ஆறு மணிக்கு அவனுக்கு துண்டு கொடுத்த பாரு, வெறும் வியாபாரம் மட்டுமல்ல, அது கூட தர்மம் சேர்ந்திருக்கு. இதுக்கு வியாபார தர்மம்னு பேருன்னு சொன்னார். வியாபார தர்மம் ஒரு செய்தியை சொல்ற முறை. அதே சமயத்துல வியாபார தர்மம் இல்லாத விஷயங்கள் நடக்கும். ஒரு நகை கடைக்காரரு எனக்கு ரொம்ப நண்பர். நான் சாயந்தரம் ஆனா அவர் கடையில தான் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பேன் அந்த காலத்துல எல்லாம். இந்த பெண்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, ஒரு நகை போட்டிருந்தா அப்படியே வச்சிருக்க மாட்டாங்க, இதை மாத்தி அதை ஆக்கணும், அதை ஆத்தி இதை ஆக்கணும் என்னமோ சொல்லி. ஒரு தடவை ஒரு மோதிரத்தை எடுத்து கொடுத்து, இந்த பாருங்க, இந்த மாதிரி மோதிரம் எவ்வளவு போட்டிருக்காளான்னு பாருங்க. இந்த மாதிரி நான் போய் எல்லாரையும் பார்த்துட்டு வரணுமா? இல்ல இல்லைங்க பாருங்க, கையில பார்க்க மாட்டீங்களா? நான் ஏங்க இன்னொருத்தர் கையை நம்ம ஏங்க பார்ப்பானே? ஆமா சும்மா இந்த இது ரொம்ப பழசா போச்சு, இதே மாதிரி இது ஒரு பவுன், இதே ஒரு பவுன்ல வேற ஒண்ணு வாங்க, அதுல உங்களுக்கு என்ன நஷ்டம்?
வேற மாதிரி வேற ஒரு வகையா வாங்கிட்டு வாங்க, அவ்வளவுதானே, நான் சொல்றேன் அப்புறமா. இது நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லையே, ஒரு பவுனை கொடுக்க போறோம், ஒரு பவுனை வாங்க போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் கொண்டு போய் அந்த கடைக்காரர் நமக்கு வேண்டியவர் இல்லையா, அவர்கிட்ட கொடுத்தேன் சார். அந்த மோதிரத்தை அவர் வாங்கி என்ன பண்ணாருங்க, ஒரு ஒரு கல் ஒண்ணு இருக்கு, கருப்பு கல், அதுல இந்த மோதிரத்தை தேய்ச்சார். அப்போல்லாம் அதான் சர்ரு சர்ரு சர்ருன்னு தேய்க்கிறார். தேய்க்கிறவர் சும்மா தேய்க்கல, அப்பா சௌரியமா இருக்காங்களான்னார். யோ, எங்க அப்பா சௌரியமா இருக்கிறதுக்கு இதை ஐயா போட்டு இந்த தேய் தேய்க்கிற அப்படின்ட்டு, எங்க அப்பா செத்து போய் தான் ஒன்பது வருஷம் ஆச்சேன்னு அதையும் சொல்லலேன்னு நாலு தேய் தேய்ச்சான். சரி, இதோட விடு, அப்புறம் பாருங்க அடுத்தபடி. அது சரி அம்மா, இப்ப நம்ம வீட்டுல உள்ளவங்க எல்லாரையும் கேட்டுட்டு தேய்க்க போறான். கடைசியில நீ தேய்ச்சது போதும், அப்பா போயிட்டாங்க, அம்மா அதோட சேர்ந்து போயிட்டாங்க, இப்ப அவங்க ரெண்டு பேரும் இல்லை, நாங்க வீட்டுல எல்லாம் சௌரியமா இருக்கோம், நீ ஒன்னும் தேய்க்காத, இதை கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு தேய்க்காத என்ன அவன் சொன்னான். கடைசியில இது என்ன மாத்து சரியில்லையேன்னா, அதுக்கே இவ்வளவு தேய்ப்பு தேய்ச்ச. கடைசியில இல்லைங்க நீங்க இந்த மோதிரத்தை வச்சுங்க, உங்களுக்கு ஒரு பவுன்ல நான் வேற மோதிரம் தர்றேன், நீங்க அப்புறமா பணம் கொண்டாந்து கொடுக்கலான்னுட்டு கொடுத்து என் மோதிரத்தை எடுத்துங்கன்னா. நான் சொன்னேன், மோதிரம் வேண்டாம், அந்த கல்லை கொடுன்னு. ஏன்னா இப்ப அதை விட அதுல தாண்டா அதிகமா இருக்கு. தேய்க்கிறான்னா அவன் எவ்வளவு தெரிஞ்சவனா இருந்தாலும் அவன் வியாபாரத்தை எப்படி லாபகரமா நடத்தலாம்னு தான் பார்த்தானே தவிர நமக்கு தீமை இல்லாமல் செய்யணும்னு நினைக்கல. வியாபார தர்மம் அது அல்ல. எங்க அப்பா சொன்னாரே, வியாபார தர்மம், வியாபாரம் செய்யற போதே ஒருத்தருக்கு உதவியா இருக்கணும். ரெண்டு ரூபா சம்பாதிச்சாலும் நல்ல வழியில அந்த பணம் வரணும். ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, தீய வழியில் வந்தால் அது பாவப்பணம்னு சொன்னார். எனக்குங்க கல்யாணம் ஆகுறதுக்கு முந்தி நான் கோயிலுக்கெல்லாம் போனதில்லை, கோயிலுக்கு போக மாட்டேன். நான் கோயிலுக்கு போகாததுனால சாமிக்கு ஒண்ணும் நஷ்டம் இல்லை, எவனையும் போகவும் விட மாட்டேன், நின்னுக்குவேன். டே அறிவு இருக்கா, அறிவு இருக்கிறவன் கோயிலுக்கு போவானா அப்படி இப்படின்னு சொல்லி போறவனை இழுத்துட்டு வந்துடுவேன். எனக்கு கல்யாணம் ஆச்சுங்க. கல்யாணம் ஆன உடனே ஒரு வாரம் எல்லாரும் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்கல்ல, கூப்பிட்டா நான் என்ன செய்யறது, என் மனைவியை நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டு நான் இருந்துருவேன் வீட்லயே. ஒரு வாரம் பார்த்துட்டு என் மனைவி கேட்டாங்க, ஏங்க உங்களுக்கு கடவுள் பக்தியே கிடையாதா? நான் சொன்னேன், இல்லவே இல்லை, எனக்கு இருக்குதே, நான் சாமி கும்பிடலாங்களா? நீ வேணா கும்பிட்டுக்க, நான் கும்பிட மாட்டேன். நான் எங்க ஊர்ல இருக்கிற போது தினமும் கோயிலுக்கு போவேங்க, போயிட்டு வரட்டுமா? நீ வேணா போ, நான் வரமாட்டேன்.
ஒரு வாரம் பத்து நாள் போயிட்டு வந்துட்டு என் மனைவி என்ன சொன்னாங்க, நான் தினம் கோயிலுக்கு போறேன் இல்லைங்க. ஆமா, இந்த சின்ன பையனுவோ அங்க இங்க நின்னுகிட்டு கேலி பண்றானுவோ. உண்மையா கேலி பண்றானோ? ஆமா. அதுல ஒருத்தன் வந்து இடிச்சிட்டு போனான். இதை கேட்டா புருஷன்காரனுக்கு கோபம் வருமா வராதாங்க? என் பொண்டாட்டிய ஒருத்தன் இடிச்சிட்டு போறான்னா எனக்கு ஆத்திரம் வரணும்ல, எனக்கு வரல. ஏன் வரலன்னா என் மனசுல என்ன ஓடுது, கல்யாணத்துக்கு முந்தி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை இப்ப வேற எவனோ பண்றோம். திருவள்ளுவர் கரெக்டா சொல்லியிருக்கிறார், பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யும் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். அவன் வந்து செய்ய வேண்டியதில்லை, தானாவே வரும்னு சொல்றாரு. வந்திருக்கு நமக்குன்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல முடியாது பாத்தீங்களா? நான் சொன்னேன் மனைவி கிட்ட, எந்த பையன் அவன் இடிச்சவன் அவனை சொல்றேன், அவனை நான் இன்னைக்கு என்ன பண்றேன், சும்மா ஒரு சத்தத்தை கொடுத்தேன். என் மனைவி அறிவாளி, இது ஏன் கத்துறீங்க, நீங்க என் கூட வந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா? நான் தான் கோயிலுக்கு வரமாட்டேன், உங்களை கோயிலுக்குள்ள கூப்பிடலைங்க, அப்புறம் வாசல் வரைக்கும் வாங்க, நான் உள்ள போய் சாமி கும்பிட்டேன். இது ஒரு நல்ல யோசனை மாதிரி எனக்கு இருந்துச்சு. சரின்னு என்ன பண்ணோம், மறுநாள் போனோம். கோயில் வாசல்கிட்ட போனோடனே என் மனைவி என்ன பண்ணாங்க, இதுக்கு மேல நீங்க வர வேண்டாம், நீங்க இங்கே நின்னுங்க, நான் போய் சாமி கும்பிட்டு வரேன்னு போகும்போது செருப்பை கழட்டி என்கிட்ட போட்டுட்டு போனாங்க. இங்க வா, செருப்பை எதுக்கு இங்க போடுற, நான் பாத்துக்கணுமா? உங்களை பாத்துக்க சொல்லலைங்க, அப்புறம் அது பாட்டுக்கு அங்க இருக்கட்டும், நீங்க பாட்டுக்கு இங்கே இருங்க. என்ன அது பாட்டுக்கு அங்க இருக்கட்டும், இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுதா உங்களுக்கு? அதுவும் உள்ள வராது, நீயும் வரமாட்ட, ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்களேங்கிறா. அது பாட்டுக்கு அங்க இருக்கட்டும், நீங்க பாட்டு. எனக்கு தெரியுது, எந்த கோயிலுக்கு நம்ம போக மாட்டேன்னு சொன்னோமோ அந்த வாசல்லையே நிறுத்தி நமக்கு ஒரு அவமானம் நடந்துகிட்டு இருக்கு. நான் பார்த்தேன், சரி நீ போயிட்டு வா அப்படின்னு போன இன்னும் ஒரு ரெண்டு பேர் வந்தான் சார். என்கிட்ட கேட்கறான், செருப்புக்கெல்லாம் ஜோடிக்கு எவ்வளவு வாங்குறீங்கன்னு. ஏ என்னை பார்த்தா செருப்பு பார்த்துக்கிற ஆள் மாதிரி தெரியுதா உனக்கு அப்படின்னு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கியே போயா அப்படின்னு. போகும்போது அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு போறாங்க, பொம்பளை செருப்புனா பார்த்துக்குவார் போல இருக்கு அப்படிங்கிறான்.
எனக்கு என்ன நம்ம பண்ண அநியாயத்துக்கு இப்ப நமக்கு எப்படி நடக்குது பாடுறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆத்திரமா இருக்க, ஒன்றும் செய்ய முடியல நின்றுட்டு இருக்கேன். என் மனைவி வந்தவொடனே நீ பாட்டுக்கு செருப்பை போட்டு போயிட்ட, வர்றவெல்லாம் ஜோடிக்கு எவ்வளவு எவ்வளவுன்னு கேட்கறான் என்ன அவங்க நம்ம வருத்தப்படாங்க. நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் செருப்பு பார்த்துக்கிறவர்கிட்ட செருப்பை போட்டுட்டு கோயிலுக்குள்ள போயிடுவோம். கோயிலுக்குள்ள உங்களை சாமி கும்பிடவா சொன்னேன், கல்யாண மண்டபத்துக்கு போகல, அது மாதிரி நினைச்சுக்கிட்டு வாங்களேன். எனக்கு என்னமா இருக்குன்னா இந்த செருப்பு பார்த்துக்கிறத விட அது தேவலாம் போல இருந்துச்சு. சரி வா அப்படின்ட்டு உள்ள போனோம். மறுநாள் போயாச்சு. உள்ளர போனா அன்னைக்குதான் பூஜை நடக்கிறதையே பாக்குறேங்க முதல்ல. கடைசியில கற்பூர ஆரத்தி நடக்கிற போது என் மனைவி என்ன ஒரு இடி இடிச்சு, எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு பாருங்கன்னு. எல்லாரையும் பார்த்தா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, கும்பிடுறாங்க. என்ன நீங்க சும்மா நிக்கிறீங்க? இந்த அவங்களுக்கெல்லாம் பக்தி இருக்க கும்பிடுறாங்க, எனக்கு அது கிடையாது. என்ன ஏன் கும்பிட சொல்ற? இந்த பாருங்க, பக்தி இருந்தாதான் கும்பிடணும்னு இருக்கா? சும்மா கும்பிடுங்க. அது எப்படி சும்மா கும்பிடுறது? என்ன, தேசிய கீதத்தை யாருங்க பாடணும்? தேச பக்தி உள்ளவன் தானே பாடணும். தேச விரோதியும் சேர்ந்துக்கிட்டு பாடுறானா இல்லையா? அது மாதிரி நீங்க சும்மா, அதாவது என்ன வந்து ஒரு பக்திக்கு விரோதி சும்மா கும்பிடுங்கிறா. ஆனா நான் அன்னைக்கு கையை எடுத்து கும்பிட்டேன். ஆனா அதற்கு பிறகு நான் அந்த கையை எடுக்கல. என்ன காரணம் தெரியுமா? அந்த மாதிரி கும்பிட ஆரம்பிச்சதுக்கு பிறகு எனக்கு கிடைச்ச நன்மைகளை நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கு பிறகு கோயிலுக்கு தினம் போறது, அவ கூட போறது, சாமி கும்பிடுறதுன்னு ஆரம்பிச்சதுனால அது வரைக்கும் பக்தி இலக்கியத்தை படிக்கப்படாதுன்னு இருந்தேன் நான். பக்தி இலக்கியத்தை தொடர்றது இல்லை, தேவாரம் தெரியாது, திருவாசகம் தெரியாது, இவைகளெல்லாம் படிக்கப்படாதுன்னு இருந்தேன். நான் கோயிலுக்கு போனதுனால ஒன்றும் பெரிய சாமி பக்தியில போய் சாமிக்கு ஒரு பெரிய லாபம் அதெல்லாம் இல்லை, எனக்கு லாபம். அப்புறமா நான் தேவாரம் படிக்கிறேன், திருவாசகம் படிக்கிறேன், தமிழில பாதி அதுல இருக்கு, அதை விட்டுட்டு இவ்வளவு நாள் இருந்தமேங்கிற எண்ணம் வந்துச்சு இல்ல. என் மனைவிக்கு நன்றி செலுத்தினேன். என்னை நல்வழிப்படுத்தினது யார் அப்படின்னு பார்த்தா என்னுடைய மனைவி. அதை எந்த முறையில செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்குவமான முறையில கொண்டு வந்து செஞ்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் திருத்தினது. சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா முரட்டுத்தனமா நடக்கும் காரியமெல்லாம். எங்க ஊருக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வந்ததுங்க. வெளியூர் பொண்ணு, எங்க ஊர்ல கல்யாணம் ஆச்சு, வந்து இருக்கு.
காலையில சாயந்தரம் வரவேற்பெல்லாம் முடிஞ்சது. ராத்திரி வேர்த்து விறுவிறுத்து போய் உட்காந்து ஃபேன் போட்டு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு உட்காந்துருக்கு. எழுத்த வீட்டுல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் ஆன ஒரு அம்மா வந்தது இங்கேருந்து. இந்த பொண்ணை பார்த்தது. இன்னைக்கு கல்யாணம் ஆனவளை பார்த்து சொல்லிச்சு, தங்கச்சி நீ எங்க ஊருக்கு வந்திருக்க, உனக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் பண்றேன் கேட்டுக்கோன்னு. சொல்லுங்க அக்கா. புருஷனை எப்பவும் கையிலேயே வச்சுக்கணும். அதுக்கு இன்னைக்கு வந்தவ கேட்டா, அது எப்படி அக்கா கையிலேயே வச்சுக்க முடியும், அவர் கடத்தருக்கு கடத்தருக்கு போக மாட்டாரான்னா. பைத்தியமொழி கையிலேயே வச்சுக்கணும்னா அதல்ல, நம்ம சொல்றதை கேட்கிற மாதிரி வச்சுக்கணும். சரி அக்கா, அது எப்படி வித்தையை சொல்லி கொடுங்க. என்ன நான் செஞ்சதை கேளு. கல்யாணம் ஆன அன்னைக்கே எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டேனே, யோ இந்த தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட நாக்கை இழுத்து அறுத்து போவேன். அவங்ககிட்ட பேசிக்கிட்டேன் இவன்கிட்ட பேசிக்கிட்டேன், நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்த காலை விட்டுடுவேன். சூதாடுறது அது இதுன்னு சீட்டாட போனேன், கையை விட்டு. இந்த மாதிரிலாம் கடுமையா சொன்னேன், நீயும் அதை மாதிரி சொல்லுன்னா. அதுக்கு இன்னைக்கு வந்தவ கேட்டா, நீங்க சொன்னதெல்லாம் சரி அக்கா, அவங்க அதை கேட்டு திருந்திட்டாங்களான்னு கேட்டா. அதுக்கு பதினஞ்சு வருஷம் சொன்னா, என்னமோ ஆயா யாருக்கு தெரியும், அன்னைக்கு போனவர் தான் இன்னும் வீட்டுக்கு வரலன்னா. அதுக்கு இன்னைக்கு வந்தவ கேட்டா, நீங்க சொல்லிதான் அவரு ஓடி போயிட்டாருங்கிறீங்க, அதே யோசனையை எனக்கும் சொல்றீங்களே ஏன்னு கேட்டா, இல்ல நான் ஒண்டியா இருக்கேன்ல, நீ வந்தீன்னா ஒரு துணையா இருக்கும். என் மனைவி கையாண்ட முறை இருக்க உயர்தரமான முறை, ரொம்ப பக்குவமா. நீ கோயிலுக்கு வந்துதான் ஆகணும்னு என்ன சொல்லியிருந்தா நான் கேட்டிருக்க மாட்டேன். அதை பக்குவமான முறையில கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த உயர்தரமான முறைகள் தான் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கின்றன. அதனால இந்த நையாண்டி, கேலி, கிண்டல் அப்படின்னு சொல்றது பூராவுமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தரை நல்வழிப்படுத்துறதுக்கான விஷயமா இருக்கணுமே தவிர ஒருத்தரை அவமானப்படுத்துற மாதிரி சொன்னோம்னா அது கேவலமா போடும். நல்ல விதமா சொல்லி.